வான்மலரின் இனிய நல்வாழ்த்துக்கள். இன்று 2026ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் நாள். இன்றைக்கான இறைவாக்கு. அவன் இரத்தப் பழியையோ உன் கையிலே கேட்பேன். எசேக்கியேல் அதிகாரம் 33 இறைவசனம் 8.
பொறுப்புள்ள சகோதரன். மனிதன் ஒரு சமூக விலங்கு என்றார் கிரேக்க தத்துவ ஞானி அரிஸ்டாட்டில். மனிதர்கள் ஒருவரையொருவர் சார்ந்து வாழ்பவர்கள். இந்த கூற்றின்படி மனிதர்களுக்கு சக மனிதர்கள் குறித்த பொறுப்புணர்வு உண்டு என்பதை நினைவு கூறுகிறோம். கடவுள் தீமையில் வாழும் மனிதர்களின் மனந்திரும்புதலை விரும்புகிறார் என்பதை எசேக்கியேல் தீர்க்கன் வழியாக உரைத்தார். ஒரு தீர்க்கனாக துன்மார்க்கமாய் வாழ்வோருக்கு இறை எச்சரிப்பின் வார்த்தையை அறிவிப்பது அவரது கடமை. அப்படி அறிவிக்காமல் இருக்கும்போது அவனது அழிவை குறித்த இரத்த பலி அதை அறிவியாதவர் மேல் வந்துவிடுகிறது. நாம் அனைவரும் நம்முடைய சக மனிதர்கள் குறித்த பொறுப்புடன் நடந்து கொள்ள வேண்டும். யார் எப்படி போனால் எனக்கு என்ன என வாழும் அநேக மனிதர்களை இன்றைய சமூகத்தில் காண்கிறோம். தன் சகோதரனை கொன்ற காயினிடம் கடவுள் உன் சகோதரனாகிய ஆபேல் எங்கே என கேட்டார். அதற்கு காயின், நான் என் சகோதரனுக்கு காவலாளியோ என்று கேட்டான். சகோதரன் குறித்த பொறுப்புணர்வு காயினுக்கு உண்டு என்பதை கடவுளின் கேள்வி நமக்கு உணர்த்துகிறது. நம்மை சுற்றி வாழும் மனிதர்களை அழிவிலிருந்து காப்பாற்றும் பொறுப்புணர்வு நமக்கு வேண்டும். ஆபத்துகள் குறித்த விழிப்புணர்வுகள் ஏற்படுத்துவதும் நமது கடமையே. ஆபத்தை உணராமல் போதைகளுக்கு அடிமைப்பட்டிருப்போருக்கு போதையின் ஆபத்து குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துவது அவசியம். மேலும் நவீன மோசடிகள் குறித்து உணர்த்தப்பட வேண்டும். சக மனிதர்கள் குறித்த பொறுப்புணர்வு நமக்கு உண்டு என உணர்வோம். ஆபத்துகளிலிருந்து மக்களை தப்புவிக்க பிறருக்கு முன் பொறுப்புணர்வுடன் நடந்து கொள்வோம்.
நாம் ஜெபிப்போம். இரக்கமுள்ள கடவுளே, எங்கள் சக மனிதர்கள் குறித்த பொறுப்புடன் வாழ்ந்து அவர்கள் சரீரத்துக்கும் ஆத்துமாவுக்கும் நேரிடுகிற ஆபத்துக்களிலிருந்து அவர்களை தப்புவிக்க பண்ண எங்களுக்கு உதவி செய்தருளும். ஆமேன். இன்றைக்கான கேள்வி: நம்முடைய சக மனிதர்கள் குறித்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும்? நம்முடைய சக மனிதர்கள் குறித்து எப்படி நடந்து கொள்ள வேண்டும்?
கேள்விக்கான பதிலை கீழ்க்கண்ட எண்ணுக்கு SMS அல்லது வாட்ஸ்அப்பில் அனுப்பவும். 9841809796.